அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் தற்போது பிசான பருவ பயிர்களான நெல் மற்றும் இதர பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. டிசம்பர் ஒன்று முதல் டிசம்பர் ஏழு வரை ஒவ்வொரு வருடமும் பயிர் காப்பீட்டு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதனை அனுசரிக்கும் பொருட்டு S B I general insurance company மூலம் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், அதாவது பிஎம்எஃப்பிஒய் தொடர்பாக நம் மாவட்ட விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நம் மாவட்ட விவசாயிகள் பட்டா சிட்டா, ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம், பயிர் சேதமைக்கான அடங்கல் உள்ளிட்ட உரிய ஆவணங்களுடன் உங்கள் அருகிலுள்ள பொது சேவை மையங்கள், பொது உடைமையாக்கப்பட்ட வங்கி கிளைகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலம் உங்கள் பயிர்களை காப்பீடு செய்ய கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு பயிர் காப்பீடு செய்யும் போதுதான் எதிர்காலத்தில் ஏதேனும் இயற்கை இடரினால் பயிர் இழப்பு ஏற்படும் பட்சத்தில் உங்களின் பயிரினையும் உங்கள் பொருளாதாரத்தையும் பாதுகாத்து கொள்ள இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் உதவியாக இருக்கும். எனவே தென்காசி மாவட்டத்தில் உள்ள விவசாய பெருமக்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்தோடு இத்திட்டத்தில் பங்கேற்று பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.